ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் பாசிட்டிவாக இருக்கணுங்க. பாசிட்டிவாக மட்டுமே இருந்தால் ரொம்ப வந்து மனசுக்கும் நல்லாயிருக்கும். அதுதான் தலைப்பு. நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க பதிவிற்குள்ளே. வாருங்கள், பதிவிற்குள்ளே போகலாங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சகோதர சகோதரிகள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவீங்க. அப்படியே ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உடனுக்குடன் பதிவெல்லாம் பார்க்கலாங்க. எப்பொழுதுங்க பாசிட்டிவாக இருப்பவர்களுடைய பழகுங்க, சரிங்களா? நம்ம சுற்றி எப்போதும் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் அது இயல்பாகவே நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோடு செய்ய வைக்கும். எதிர்மறை, அதனால் என்ன பண்ணணும்னா எதிர்மறை எண்ணத்தோடு ஒரு செயலை செய்பவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள பக்கத்தில் வச்சு கொள்ளாதீங்க. கண்டிப்பாக தெரியாது, நடக்காது, முடியாது, கிடைக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க மாதிரி இருக்கவங்கள வந்து கண்டிப்பாக வந்து தள்ளி வச்சுருங்க. உற்சாகமாக இருங்க எப்பொழுதுமே, சரிங்களா? அந்த மாதிரி நபர்களை வந்து பக்கத்துலேயே சேர்த்தாதீங்க. சோகத்தை வந்து விட்டு ஒழிச்சிடுங்க. எப்பொழுதும் வந்து உற்சாகமாக இருங்க, சரிங்களா? அதே போல் வந்து எந்த வேலையை நம்ம செஞ்சாலும் உற்சாகத்தோடு செய்யணுங்க. அது இந்த வேலையை நம்ம செய்யணுமே, செய்ய முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சலிச்சுக்கிட்டே பாசிட்டிவ் இல்லாமல் செஞ்சோன்னா அந்த வேலையை கண்டிப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியாது. அதை தவிர வந்து சிறப்பாகவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கணுங்க. மற்றவங்களுக்கு வந்து நாம் ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்லாம் கூட செய்ய வேண்டாம். நாம் உற்சாகமாக வந்து ஒரு வேலையை செய்யணுங்க. அப்போ தான் சிறப்பாக நம்மளால் செய்து முடிக்க முடியும். மற்றவங்களுக்கு முன்னாலேயும் நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ப எப்பொழுதும் நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து பவர்ஃபுல்லாக உணருங்க. உடல் வலிமை, பண வலிமை எல்லாவற்றையும் தாண்டி எப்பொழுதும் மன வலிமை தாங்க மிக மிக முக்கியங்க. உங்களை போல் உலகத்தில் பவர்ஃபுல் யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. உடனே வந்து நாம் தானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாங்க நீங்கள் தாங்க பவர்ஃபுல்லு. எது பெஸ்ட்டு அப்படின்னு உங்களுக்கே இன்னும் தெரியல, நீங்கள் தான் பெஸ்ட்டு. இந்த வலிமையை வந்து உணர்ந்து செயலாற்றினீங்கன்னா உங்களை வெல்றதுக்கு ஆளே இல்லைங்க, தெரியுங்களா? நேசியுங்க, எல்லாருமே நேசிக்கணும். நம்மளையே நம்ம நேசிச்சுக்கணும், உங்களை நீங்கள் நேசிச்சுக்கணும். உலகத்தில் வந்து உங்களையே நீங்கள் நேசிக்கலைன்னா அப்புறம் எப்படிங்க ம வந்து நம்ம ஜெயிக்க முடியும், சரிங்களா? உங்களையே உங்களுக்கு பிடிக்கணும். உங்களை எப்படி மாற்ற வேணுமோ அப்படி மாற்றிக்கோங்க. ஜாலியாக இருங்க, மற்றவங்க மீது அன்பு செலுத்துங்க. நீங்கள் வந்து உங்களை வந்து இப்போ வெல்றதுக்கு யாருமே இல்லைன்னு உங்கள் மனசுக்கு புரிய வைங்க. நீங்கள் அப்படியே டல்லாக இருந்தீங்கன்னா உங்கள் மனசும் டல் அடிச்சிடும்ல, உங்களுக்கு புரியாது இல்லையா? அதனால் உங்களை போல் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அழகாக இருக்கும், திறமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களுக்குள்ளாரையே சொல்லிவிட்டு, நம்ம இவ்வளோ அழகாக இருக்கோமா, இவ்வளோ நல்லா இருக்கோமா, நம்மளால் இவ்வளோ வேலையெல்லாம் செய்ய முடியுதா, நாம் எவ்வளோ நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்மளை நாமளே பாராட்டிக்கிட்டு நம்மளை நேசிக்கணுங்க. நம்ம மேலேயே நம்ம லவ் வச்சுட்டு நம்ம வந்து செய்யணும். அடுத்தது என்னென்னா, எப்பொழுதும் வந்து அங்கே இங்கேயும் போயிட்டு வாங்க. என்னென்னா அதுக்குன்னு வந்து ஊர் சுற்ற வேணாம். வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லையா? அதனால் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் நமக்கே தெரியாது. அதனால் என்ன பண்ணணும்னா, சிலருக்கு வந்து வெற்றி வந்து உடனே வரும், சிலருக்கு தாமதமாக வரும். அதனால் வந்து சோர்ந்தெல்லாம் போயிடக்கூடாது. என்ன செய்யணும் அடுத்தது அப்படின்ட்டு ஆராய்ந்துகிட்டே இருக்கணும். மற்ற மற்றவங்களோடையும் வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் எண்ணத்தோட போயிட்டு பழகணும். மற்றவங்களுக்கும் வந்து நம்ம அனுசரணையாக இருக்கணும். வாழ்க்கை எப்பயுமே நிரந்தரம் இல்லை இல்லைங்களா? அதனால் எப்பயுமே நம்ம பாசிட்டிவ் எண்ணத்தோட தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டே வந்திங்கன்னா வெற்றி கிடைக்கிறது வந்து லேட்டாக கிடைச்சா கூட உங்களுக்கு உங்களுடைய பயணம் வந்து மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அமையுங்க. சோர்ந்து போக மாட்டீங்க. எல்லாரோடையும் அன்பாக இருப்பீங்க. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. மன நன் நிம்மதியோடு இருப்பீங்க. உங்களோட வந்து உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாருமே முடியாது. ஒரு செயலை வந்து உத்வேகத்தோடு செஞ்சு முடிப்பீங்க. உங்களை சுற்றி எல்லாரையும் பாசிட்டிவாக வச்சுக்குவீங்க. வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இருந்து பாருங்களேன். பி பாசிட்டிவாக இருங்க. எப்பொழுதும் பாசிட்டிவாக மட்டுமே இருங்க பாருங்கள். வெற்றி உங்களை தேடி கண்டிப்பாக வரும். வெற்றி உங்களது தான். வெற்றி நமதுங்க. சரிங்களா? இந்த நாள் வந்து உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டுங்க. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.